பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவுள்ளது எனவும் அதற்கு பதிலாக உருவாக்கப்படும் புதிய சட்டம் தொடர்பில் பொதுமக்கள் தமது அபிப்பிராயங்களை முன்வைக்கலாம் எனவும் அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. இதனையடுத்து இந்த விடயம் தொடர்பில் விவாதிப்பதற்காக யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் நேற்று முன்தினம் ஒன்று கூடி கலந்துரையாடி இரண்டு தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. இதற்கமைய பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் குறிப்பிடுவதைப் போன்று மாற்றுச் சட்டங்கள் அல்லது புதிய சட்டங்கள் அவசியமில்லை என்றும் யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டத்தை உருவாக்காமல் தற்போது காணப்படும் குற்றவியல் நடவடிக்கை முறைக்கோவைக்கு கீழான ஏற்பாடுகளின் அடிப்படையில் இந்த விடயங்களை அணுகலாம் எனவும் யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் மேலும் வலியுறுத்தியுள்ளது.
மக்களுக்கு நீங்கள் வழங்கிய முதலாவது ஒரு வாக்குறுதி, இந்த நாட்டிலே பயங்கரவாத சட்டத்தை இல்லாமல் செய்வோம் என்று பகிரங்கமாக நீங்கள் வாக்குறுதி அளித்தீர்கள். எனவே நீங்கள் ஆளுங்கட்சியினர் முதலாவதே நமது நாட்டிலே இருக்கின்ற இந்த பயங்கரவாத சட்டத்தை நீக்க வேண்டும். ஏனென்றால் பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம், எல்லா மக்களுடைய உரிமைகளையும் வழங்குவோம் என்று நாங்கள் ஆட்சிக்கு வந்த நமது ஆளுங்கட்சியினர் இந்த நாட்டுடைய ஒற்றுமைக்காகவும் சகல மக்களும் சமாதானமாக வாழக்கூடிய வகையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ நீதி அமைச்சர், பிரதி அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டுடைய புதிய அரசமைப்பை உருவாக்கின்ற செயற்பாடுகளிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.